அண்ணி பாத்தீங்களா, அங்க எது எதெல்லாம் உங்களுக்கு புதுசா தெரியுது? நீங்களே சொல்லுங்க பாப்போம். அந்த ரேடியோ புதுசா இருக்கு. இந்த ஊஞ்சல் முன்ன கிடையாது, இப்போ வந்திருக்கு. அந்த சேவத்துல ஒரு போட்டோ மாத்திருக்கீங்களே, கிருஷ்ணர் போட்டோ, அது புதுசா இருக்கு. அப்புறம் அந்த சோபா கவர்லாம் புதுசா மாத்திருக்கீங்க. நல்லா தான் சொல்றீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியுது. அப்புறம் வேற என்னென்ன புதுசா இருக்கு சொல்லுங்க. கீழே தர டைல்ஸ் போட்டிருக்கீங்க, ரெட் கலர் டைல்ஸ். முன்ன டைல்ஸ் கிடையாது, இப்போ டைல்ஸ் போட்டிருக்கீங்க. அவ்வளோதான், ஆக மொத்தம் எல்லாத்தையும் நாங்கள் மாத்திருக்கிறோம். சரி, இந்த ரேடியோ ஓடுமா? பாட்டு போட்டு கேட்கலாமா? ஓ கேட்கலாமே, சுவிட்ச் போட வேணானே. பாட்டு நல்லா போட்டு கேளுங்க. இப்ப பாட்டு கேட்கறதா குறைவா? வீட்டுல அம்மா வேலை கிடக்குது, இப்ப பாட்டு கேட்க போறாளாம். பாட்டு இல்ல நீ பண்ற வேலைடியே. இல்லம்மா, அண்ணி தான் பாட்டு கேட்க போறேன்னாங்க, வேற நானா பாட்டு போறேன்னா? ஏய், வீட்டுல 1008 வேலை கிடக்குது, பாட்டு கேட்க போறேன்னு சொல்றேன் நீ. பாட்டுலாம் அப்புறம் கேட்டுக்கலாம். கொல்லப்புறத்துல காலைல சமைச்ச சாப்பாட்டு ஏனெல்லாம் கிடக்குது கழுவாம, அதை போய் கழுவு போ. என்னத்த வந்தோடனே எனக்கு வேலை வைக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட், நாளைக்கு செய்யறத்த. டிராவல் பண்ணி வந்து டயர்டா இருக்கே. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ போய் ஏனத்து வேலைக்கு போ. உனக்கு ஊர்ல இருந்து வர சொன்னது எதுக்கு? இதுக்கு தான் போ. வீட்டில் எல்லா வேலையும் அவ ஒருத்தி செய்ய முடியாதுன்னு சொல்லலாம் தான் உன்னை கூப்பிட்டதே. வேற ரெஸ்ட் எடுக்க போறாளா? ரெஸ்ட்டு போ. சரிங்க அத்தை, நான் சாப்பிட்டுட்டு போய் ஏனை விளக்குறேன். நீ சாப்பிட்டுலாம் போய் வேலை விளக்கணும், இப்போ போய் விளக்கிட்டு வா. அப்புறம் சாப்பிட்றதுக்குலாம் தட்டு கிடையாது. நீ இப்போ காலைல சாப்பிட்ட தட்டை விளக்குனா தான் இப்போ சாப்பிட்றதுக்கே தட்டு. இல்லை அப்புறம் ஏற உட்காந்து சாப்பிடுவ நீ. போ விளக்கிட்டு வா, அவ அதுக்குள்ள சமைச்சிருவா, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் போ. சரி வாங்க நீ, நான் போய் விளக்குவோம் வாங்க. நீ எங்க பாரு விளக்குறதுக்கு? நீ போய் மேலே மொட்டை மாடல துணி காயதெல்லாம் அதெல்லாம் போய் வாரினோ போ. அவ போய் யானை விளக்கிப்பா, நீ போய் துணியில வாரினோ போ. ஜோடி போட்டுன்னு போற. சரி சரி, போய் துணியை எடுத்துன்னு வரேன். நீனா இன்னும் போலையா? நீ என் மூஞ்சே பார்த்துன்னு உட்காந்துக்கிற போ. சீக்கிரமா போய் யானை விளக்கு போ. சரி அத்தை, சரி அத்தை, போய் விளக்குறேன். அந்த அண்ணன் டயர்டா இருக்கான் அவளுக்கு, டயர்டா ஒரு வேலை செய்ய சொன்னா அவளுக்கு மேல இருப்பா போல. இவ எப்படி போறா பாரு, மூஞ்ச தூக்கி வச்சுக்கின்னு போறா பாரு. இவளை வேலை வாங்குறத தினமும் வேலை வாங்கணும், இவளை உட்காரே விடக்கூடாது. சரி, இந்த திவ்யா குட்டி என்ன சமைச்சு வச்சுக்கிறான் போய் பார்ப்போம். அவன் என்ன அங்கேயே அப்படியே ஓட்டிக்கினே நிப்பா கிச்சன்ல. இதை போய் பார்ப்போம் ஒரு. காலையில 8 மணிக்கு போன மனுஷன் இன்னும் காணோம். இன்னுமா கறி வாங்கிட்டு வராரு இவரு?
ஏண்டி இந்தாடி கறி.
வாங்கங்க வாங்க, உங்களுக்கு கறி வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரம் 1.5 கிலோ கறி எவ்வளவு நேரமா எடை போட்டு வாங்கிட்டு வரீங்க? 8 மணிக்கு போனீங்க காலையில.
ஆடா அது ஒன்றும் இல்லடி, காலைல சாப்பாடு எதுவும் செய்யல, ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வரேன்டி. அங்கே ஹோட்டலில் சாப்பிட்டு வரதான் லேட் ஆகி போச்சு.
கறி எவ்வளவு வாங்கிட்டு வந்தீங்க? எத்தனை கிலோ வாங்கிட்டு வந்தீங்க? எவ்வளவு ரூபா?
ஒரு 1.5 கிலோ வாங்கிட்டு வந்தேன்டி, 500 ரூபாய் ஆச்சு.
எம்மாடியோ, 500 ரூபாய்க்கு கறி வாங்கி வந்திருக்கீங்க. உங்ககிட்ட காசு கொடுத்து அனுப்புனா நீங்க மேலே செலவு வச்சிருவீங்களா? என்ன பேரம் பேசி வாங்க மாட்டீங்களா? என்ன எத்தனை கிலோ வாங்குனீங்க? என்ன இது கணக்கு? 100 ரூபாய்க்கு கறி வாங்கிட்டு வந்து உங்க தம்பி போட்டாங்க கறியா? நான் யார் வீட்டு காசு இதெல்லாம்? இந்த மாதிரி செலவு பண்ணீங்கன்னா குடும்பத்தை எப்படி வழி நடத்துறது? ரெண்டு பொம்பளை பிள்ளை வேற பெற்று வச்சுக்கிறோம். என்ன இது? இன்னும் 1.5 கிலோ கறிக்கு 500 ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்துக்கிறார் இந்த மனுஷன். அந்த மனுஷனை வச்சு என்ன குப்பை கொட்டுறது தெரியல இந்த குறை காலம்.
ஏண்டி 500 ரூபாய் கறி வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு லபா திபா லபா திபான்னு கத்துற. செய்யாண்டி, வயிற்றுக்கு தாண்டி போகுது செஞ்சா, அதுக்கு என்னப்பா?
என்னது 500 ரூபாயா? 500 ரூபான்றது எவ்வளவு காசு தெரியுமா உங்களுக்கு? என்ன சாதாரணமா பேசுறீங்க? 500 ரூபாய் மதிப்போட உங்களுக்கு வேலையை தெரியல, அதுதான் அப்படி பேசுறீங்க நீங்க. என்ன பண்றது, சம்பாதிக்கின்றதால இப்படி பேசுறீங்க. அது எல்லாத்தையும் வழி நடத்தி நடத்துறது யாரு? நானு. அது எப்படி சிக்கனமா செலவு பண்ண தெரியுமா? ஒரு ஆடாமரமா நான் எதை போட்டுக்கணும் பாத்தீங்களா? உங்களுக்கு என்ன தெரியும் பேசுறீங்க நீங்க?
சரி, இப்ப என்ன பண்ணவா இருக்கேன்? அந்த கறி போய் கொடுத்துட்டு வந்துருவா.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்ல, பரவாயில்ல இருக்கட்டும் வைங்க. போய் கொடுக்க போறாரா? ஒழுங்கா வாங்கினார தெரியல, போய் கொடுக்க போறாரா? போய் என்னதான் குறை சொல்லி கொடுப்பீங்க? பொண்டாட்டி திட்டுறாங்க அப்படி சொல்லி கொடுப்பீங்க. எனக்கு அந்த கெட்ட பேர் வேணுமா? வைங்க. ஆனா கறி எல்லாத்தையும் அவங்களுக்கு பரிமாறாதீங்க, நம்மளே சாப்பிட்டுப்போம். புரியுதா? எல்லா கறியும் எடுத்து போய் அங்க விருந்துக்கு வைக்காதீங்க.
அப்பா முதல்ல கறியை புட்டி அம்மா, நான் கிளம்புறேன்.
அண்ணா இன்னும் சமைக்கலையா? கையில கறியை வச்சு நிக்கிற. ஆமா, எனக்கு கையில கறி வச்சிருக்கணும் வேண்டுதல். 2.5 மணி நேரம் நீ வச்சிருந்தா எனக்கு செல்வம் பெருக்கணும் வேண்டுதல். நானும் வச்சிருக்கேன். அவங்க புள்ள இப்பதான் கறி எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அப்புறம் இப்பதான் வாங்கி கையில வச்சுக்கிறேன். அதுல கையில வச்சிருக்கேன் கேக்குறீங்க வந்து. சரி, மற்ற வேலை எல்லாம் ஆச்சேன்னு ஆகலையா? அதெல்லாம் எல்லா வேலையும் ஆயிடுச்சு. இந்தாங்க அந்த கறியை மட்டும் கொஞ்சம் ஆஞ்சி எடுத்துட்டு வாங்க. எலும்பு தனியா சதை தனியா எடுத்துட்டு வாங்க, ரெடி பண்ணிடலாம். என்னது நான் வேலை செய்யவா? என்ன போய் கறி ஆஞ்சினார் சொல்ற? போ, நீயே போய் எடுத்துன்னு வா, போ செஞ்சு. எனக்கு வேலை வைக்கிற நீ, அப்புறம் நீ எதுக்கு இருக்கிற? அப்புறம் எனக்கு என்ன, நான் போய் கறி ஆஞ்சி எடுத்துன்னு வரதுக்குள்ள அப்புறம் டைம் ஆயிடும். அப்புறம் நானே வந்து திரும்ப சமைக்கணும்னா உங்களுக்கு மணி 3 ஆயிடும். அப்புறம் சமைச்சு கொடுக்க அப்புறம் பசி பசின்னு உட்காந்து கிடக்க வேண்டியதான். ஆஞ்சி எடுத்துன்னு வந்து கொடுத்தீங்கன்னா டக்குன்னு 2 மணிக்கு வேலை முடிஞ்சிடும். இல்லை 1 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும். எனக்கு வேற ஒன்றும் இல்லை. நீங்க செய்யுங்க. இல்லை உங்க சின்ன மருமக வந்திருக்காங்க, அவங்க கிட்ட கொடுங்க. உனக்கு கறியை சுத்தம் பண்ணி சமைக்க 3 மணி ஆகும் உனக்கு? என்ன பண்றது? சரி கொண்டா. இப்போ அங்கே உட்காந்துக்கிறா ஒருத்தி யானை வளர்க்குறேன்னு அவகிட்ட கொடுத்து ஆய சொல்கிறேன். கொண்டா. உன்கிட்டலாம் மாட்டிக்கினே முழிக்கிறேன் பாரு நான். சரி, சீக்கிரமா போய் எடுத்துனாங்க. எவ்வளோ சீக்கிரம் செஞ்சு எடுத்துனாருங்க அவ்வளோ சீக்கிரம் வேலை முடியும். லேட் வளர்த்த வளர்த்த சாப்பாடு செய்ய லேட் ஆகும். சீக்கிரம் போங்க. நல்லா அழகா கறி தனியாக சாதம் தனியாக எடுத்துனாரு சொல்லுங்க. சும்மா கடமைக்கு செஞ்சு எடுத்துனா அப்புறம் சோறு நல்லா இருக்காது, குழம்பு நல்லா இருக்காது. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ சீக்கிரமா உலைய போட்டு சோத்தை வடிச்சு வை. நல்லா குழ குழன்னு ஆகாம நல்லா அழகா செஞ்சு வை. புரியுதா? எம்மாடி எம்மா, இந்த அத்தைக்காரி நம்மள வேலை வாங்குறதுல தான் குறியா இருக்கிறா. சின்னம்மா அங்க போய் கொடுப்போம், எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்றா பருவ. இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் பொறுமையா சமைச்சு கொடுக்கணும், பசி எடுக்க வச்சு கொடுக்கணும். அப்பதான் அவங்களுக்குலாம் புத்தி வரும்.